பாருங்கப்பா, இன்னைக்கு என்ன கிழமை?
சொல்லும்மா. இன்னைக்கு நேற்று என்ன கிழமை?
அதுக்கு முதல் நாள் என்ன கிழமை?
அதுக்கு முதல் நாள் எப்போ சீசன் வந்துச்சோ கிழமையெல்லாம் மறந்து போச்சுமா.
அதுக்கு முதல் நாள் என்ன கிழமை? மறந்துருச்சுல?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமையா?
அதனால இந்த அக்னி மிதிக்க வந்திருக்கிறேன்டா.
போய் சொல்கிற. ஓ
போட. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நந்தவனம் போகணும், ஆடணும் பாடணும் விளையாடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட வந்திருக்கேன்.
ஆ சரி. ம் சரி.
நான் வந்துட்டேன். நீங்கெல்லாம்
ஏன் வந்த, எதுக்கு வந்த?
அதைத்தானே சொன்னேன், வெள்ளிக்கிழமை வந்திருக்கேன். வெள்ளிக்கிழமை நாங்கள் நந்தவனம் போகணும், ஆடணும் பாடணும் விளையாடணும் வந்திருக்கேன்னு.
நந்தவனம் போறீங்களா? சரி சரி.
ஏன் உங்களுக்கு எப்படி தெரியுது?
இல்லை எங்கே போகிறது தெரியல, கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்குது, மாலை போட்டுக்கிட்டு மாலை போட்டுக்க மாதிரி இருக்குது.
கோயிலுக்கு தானே வந்திருக்கோம். நான் ஆல்ரெடி சரி, அதனால நான் நந்தவனம் போகணுங்கிற ஒரு ஆசையோட வந்திருக்கேன்.
ஆ
மாமா எல்லாரும் சேர்ந்து போவோமா?
போகலாம் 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 போகலாம்.
போலாமா? எதுல போறது?
இன்னும் 2 மணி நேரம் முடிச்சுட்டு போயிடலாம். போகிறதா?
2 மணி நேரம் நீ ஆயிடுச்சா?
ஆமாம் ஆமாம். ம்
சரி, அதனால எல்லாரும் சேர்ந்து எங்கேயும் இங்கே உட்காந்துருந்தவங்களெல்லாம் பாதி பேத்தா காணா எங்க போயிட்டாங்க?
சரி. போதும் போதும், உள்ளே வச்சு பண்ணால் போதும், நல்லா இருக்கு.
என்னடா சுசி, எல்லா காலுமே படுத்துட்டாங்க.
டீ சாப்பிட போயிருக்காங்க, பாதி பேர் டீ சாப்பிட போயிருக்காங்க, வந்துடுவாங்க.
ஆ, டீ சாப்பிட போயிருக்காங்க.
ம்
போவோமா?
போகலாம் போகலாம்.
சரி, அதனால ஏமாமா கொலை பண்ணாத மாமா நீ. அதுவா பாடு தெரியும். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னியாரும் பாடும் கானம் நூறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும். அரண்மனை அன்ன கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா? பனியிலும் வெட்ட வெளி வெயிலிலும் உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா? குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்தது குடிசைய விரும்புமா? சிலு சிலு சிலுவென இங்கிருக்கும் காத்து அங்க அடிக்குமா? கிடை.
பளிங்கி போல உன் வீடு வழியில பள்ளம் மேடு, வரப்பு மீதும் வயலோடும் பறந்து போவேன் பாரு. அதிசயமான பெண்தானே புது சுகம்
நான் புதுசுக தேடி வந்தேனே,
நான் அதிசயமான பெண்தானே.
நான் புதுசுக தேடி வந்தேனே.
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும். ரத்தினங்கள் ஜொலிக்குது, முத்துமணி ஜொலிக்குது, நடந்திடும் நதியிலே. கற்பனையில் மிதக்குது, கண்டதையும் ரசிக்குது, இதில் என்ன ஒரு சுகம். ரத்தினங்கள் ஜொலிக்குது, முத்துமணி ஜொலிக்குது, நடந்திடும் நதியிலே. உச்சந்தல சுடருது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒன்னும் புரியல. கவிதை பாடும் காவேரி ஜதிய கேட்டு ஆடும். அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும். போதும் போதும் உம் பாட்டு நான்,
நான் புறப்பட போறேன்னு பாட்டு,
போதும் போதும் உம் பாட்டு.
நான் புறப்பட போறேன்னு பாட்டு. போவாமா.
ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னியாரும் பாடும் கானம் நூறும். காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும். நல்லா கொளுத்தி விடுங்க. இன்னும் 4 லிட்டர் பெட்ரோலை ஊத்தி விடுங்க. கருப்பசாமி காலில்
10 லிட்டர் காலி ஆயிடுச்சு.
நான் இன்னொரு பாட்டு தான் பாடுவேன். பாடவா மாமா? நாடு செழிக்க வேண்டும்.
அது எப்ப பாடுறது?
எப்ப பாடணும்? பாடக்கூடாது.
ஊரோடு போற பாடணும்.
சரி இருந்துட்டு போட்டோம். அதனால நாங்க எல்லாம் சேர்ந்து விளையாடணும். நாங்க அக்கா தங்கச்சி 7 பேர்ப்பா. 7 பேர் வந்து அந்த இடம் பத்துமா?
7 பேரா? ஒரு ஆள் இருக்காங்க, இன்னும் 6 பேர் இங்க.
அதே 7 பேர் வந்து அந்த இடம் பத்துமா?
பத்தா பத்தாது.
அதனால நாங்க எப்பவும் 3 பேர் தான் வருவோம்.
அப்படியா?
நாங்க 2 பேர் வருவோம்.
ஆஹா,
எங்களை காட்டிலும் பேரழகி ஒண்ணு வரும்.
யார் அது?
ரெடியாடா? சரி, அதனால அந்த பேரழகிய பாக்குறீங்களா?
ம், கூப்பிடு கூப்பிடு.
காணும்.
மாமா, நானு எனக்கு நிறைய ஆசை இருக்கு மாமா. உங்க தலையெழுத்து அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். அப்படி என்னம்மா ஆசை இருக்கு உனக்கு சொல்லுமா.
சொல்லவா?
ஆமா, சொன்னாதான் தெரியும்.
போலாமா?
ஆ.
என்ன மாமா? ஹலோ. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள வந்ததிந்த கோலக்கிளியே. அடி மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவிச்சேனே. ஏ மாமா மாமா ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவிச்சேனே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள வந்ததிந்த கோலக்கிளியே. கண்ணு வலது கண்ணு தானா துடிச்சதென்ன ஏதோ நடக்கும்னு பேச்சு. மானோ குறையும்னு மாசு படியும்னு வீணா கதை முடிஞ்சு போச்சு. ஈசான மூளையில லேசான பள்ளி சத்தம் மாமே பேர சொல்லி பேசுது. ஆறாத சோகம் தன்னை தீராம சேர்த்து வச்சு ஊரும் சேர்ந்து என்ன ஏசுது. ஏ மாமா மாமா ஒன்னதானே எண்ணி நானும் நாளும் தவிச்சேனே.
உண்டுக்குள்ள உன்னை விட்டு கூடி விண்ண ஊரை விட்டு உண்டுக்குள்ள போனதென்ன சோழ கிளியே.
தென்னும் கிளையும் தென்றல் காத்தும் குயிலும் அடிமானே ஒன்ன தினம் பாடும். கஞ்சி மடிப்பு கரவேட்டி துணியும் இந்த மாமே கதைய தினம் பேசும். பொள்ளாச்சி சந்தையில கொண்டாந்த சேனையில சாயம் இன்னும் விட்டு போகல. பண்ணாரி கோயிலுக்கு முந்தான ஓரத்துல நேர்ந்து முடிச்ச கடன் தீரல. ஏன் மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவிச்சேனே. சின்ன கிளி வண்ண கிளி சேதி சொல்லும் செல்ல கிளி கூண்டுக்குள்ள வச்சதாரு சொல்லு கிளியே.
உண்டுக்குள்ள ஒன்ன விட்டு
சின்ன கிளி வண்ண கிளி சேதி சொல்லும் செல்ல கிளி என்னுடைய பேரை கேட்டதாரு கிளியே. அது யாரு யாரு அது யாரு, அவர் பேரு பேரு என்ன கூறு. யாரு யாரு அது யாரு, அவர் பேரு என்ன அத கூறு. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள வந்தது இந்த கோலக்கிளி. அதனால இந்த இடத்துல நான் மட்டும் நின்னுட்டு இருந்தா நல்லா இருக்காது. என்னுடைய அக்கா அவளையும் பாருங்க, எல்லாரும் சேர்ந்து போவோம்.
ஆஹா. ஒட்டட ஒட்டட கம்பத்தில் ராசா விட்டுட்டு போனானு அம்பத்தில, ரெண்டு பிள்ளை பக்கத்திலே, ரெண்டு பிள்ளை பக்கத்திலே,
ஒட்டட ஒட்டட கம்பத்தில ராசா விட்டுட்டு போனாலே அம்பத்தில, இந்த புள்ளை எங்க கத்தில, அந்த கதையே எங்கே சொல்லு, நான் இந்த கதையே எங்கே சொல்லு.
ரெண்டு பிள்ளை பக்கத்திலே.
திண்ணையோரம் தென்னை மர ராசா அண்ணமாகே வச்ச மரம், ஏ அண்ணமாகே வச்ச மரம். தென்னங்காய்க்கு தென்னங்காய்க்கு ஆசை வச்சு அண்ணன் மகனை வச்சுக்கிட்டு, ஏ அண்ணன் மகனை வச்சுக்கிட்டு. மந்தையாரா மங்க மர ரச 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 ஆச்ச ரச. மந்தையாரா மங்க மர ரச மாமனாரு வச்ச மரம், ஏ மாமனாரு வச்ச மரம். மங்க காய்க்கு மங்க காய்க்கு ஆசை வச்சு மாமனார வச்சுக்கிட்டு, ஏ மாமனார வச்சுக்கிட்டு.
மாங்காய் காய்க்கு ஆசைப்பட்டு
கொள்ளையோரம் கொய்யா மரம் ஏ ரச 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 ஆச ரச. கொள்ளையோரம் கொய்யா மர ரச கொழுந்த நாறு வச்ச மரம், ஏன் கொழுந்த நாறு வச்ச மரம். கொய்யா காய்க்கு கொய்யா காய்க்கு ஆசை வச்சு கொழுந்த நார வச்சுக்கிட்டு, ஏன் கொழுந்த நார வச்சுக்கிட்டு.
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு.
மந்தையோரம் மங்க மர ரச மாமா நாறு வச்ச மரம், ஏ மாமா நாறு வச்ச மரம். மாங்க காய்க்கு மாங்க காய்க்கு ஆசை வச்சு மாமா நார வச்சுக்கிட்டு, ஏ மாமா நார. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனம் போகணும், ஆடணும் பாடணும்.
சரி.
ஆச்சு புட்டு நான் வந்துட்டேன்.
ஏய், என்ன ஆச்சு? சித்தி ஆச்சியா?
சே, ஆகாத பேச்ச சொல்றீங்க, கூடவே இருக்கியே நீ.
பிடிக்காது வாடு.
ஆனா நீ திருந்த மாட்டேன் என்னைக்கு சொன்னாலும்.
ஏய், ஏன்டி ஏன்டி இப்படி சொல்ற?
பாடி பாடி குத்துனா பதில் அரிசி ஆகும். என் கூட தானே இருக்கிற, அப்படி தெரிஞ்சிருக்குமா சங்கதி உனக்கு?
ஆமா. ஏய், எந்த சித்தி சொல்றப்ப?
அப்படிதான் நீ எந்த சித்தியை சொல்ற?
பக்கத்துல சித்தப்பா அப்படின்னு இருக்குல்ல, அதான்.
அதை போய் நான் ஆப்பேனா? அதை போய் ஆப்பனா? ஏனே நீ வேற உன்னை மரியாதை நினைச்சிட்டு இருக்கிறேன். இல்லைனே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனத்துக்கு போனோம், ஆடணும் பாடணும்.
சரி. ம் சரி.
வாரம் ஒரு முறை எங்கள் அப்பா நந்தவனத்துக்கு போக சொல்லுவார்.
ஆஹா.
ஏன்னா எங்கள் அம்மா பாவம், ஒரு புள்ள, ஒரு பொண்ணுக்கு ஒரு புள்ள பிறக்கலாம், ரெண்டு புள்ள பிறக்கலாம், 7 புள்ள பிறந்திருக்கு ஒரே பிரசவத்தில்.
ம். எப்படி அது ஆச்சரியமா இருக்குது, ஆச்சரியமா இருக்குது.
அதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமுனே. 7 புள்ளைய பிறந்திருக்கிறோம்.
ம்.
வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நந்தவனம் போகணும், விளையாடணும்னு நினச்சிக்கிட்டு.
ஆ.
எனக்கு ஒரு அக்கா இருக்கிறா.
அப்படியா?
அக்கா எனக்கு மூத்தவ, எனக்கு முன்னாடி பிறந்த 3, பின்னாடி பிறந்த 4.
உன்னோட பெரிய பிள்ளையா இருக்கும் இப்போ. ஆ சரி. ஆஹா. ம் ம். பின்னாடியா?
இல்லைனே பின்பா, முன்னாடி முன்பு பின்பு.
ஆஹா. உனக்கு அப்புறம். ஆ.
ஆமாம், 4 முன்னாடி 3, பின்னாடி 4.
உனக்கு பிறகு. ஆஹா. ம் ம்.
ஏன்னா முன்னாடி பொம்பளை பிள்ளை 3 பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு முத.
சரி. ம்.
அதுக்கு பிறகு 4 பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு.
ஆ. சரி.
அப்போ முன்னாடி பிறந்த அக்கா தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், முன்னாடி பிறந்ததெல்லாம் நான் ஒரு ஆள், எனக்கு ஒரு அக்கா, அவ ஒரு அக்கா, நான் ஒரு அக்கா,
அக்கா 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 தான். ம் ம். ஆ. மொத்தம் ஏழாக்கா.
7 அக்கா, 7 3 அக்கா, 4 தங்கச்சி.
சுக்கு இல்லை. ஆ. சரி.
அதனால அக்கா கூப்பிட்டுருமா? தெலுங்காயி.
அடடா, என்ன ஒரு அழகு! இப்படி ஒரு அழகை நான் அந்த பூலோகத்திலே பார்த்ததில்ல.
பார்க்க முடியாது.
ஏன்?
நானும் அப்பப்போ அப்படி வருவேன் போவேன், அது வரல.
சரி, அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம அக்கா தங்கச்சி எல்லாம் சேர்ந்து விளையாடணும்.
ஆமாம் ஆமாம், கூப்பிடு.
அக்காவை கூப்பிடு கூப்பிடு. தெலுங்கு
தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மட்டும்.
பேர்
தெலுங்காயி அப்படின்னு அழகா அப்பா பேர் வச்சிருக்காரு. தெலுங்காயி.
செல்லம்மா தெலுங்கு.
ஓ, சுருக்கமா.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சராட்டமா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சராட்டமா, வெகு நாளாக உன்னை தான் என்னை தான் கண்ணே நான் ஆடுறே, வலை போடுறே, தேடுறே, வலை போடுறே. ஏ ரம்பா ரம்பா ரம்பாதான் ரம்பா பொண்ணு சம்பாதான் சம்பா சம்பா ரம்பாதான் ரம்பா பொண்ணு சம்பாதான். ஆட்டம்மா தேரோட்டமா நோட்டமா சராட்டமா. ஏறாத மீது எங்கு இளமானம் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புது பாட்டு பாடி அம்மாடி வளைத்தேனே கணக்காக தேடி. ராக்கோழி சத்தம் கேட்குது, ராசாவே பூங்காத்து வட்டம் போட்டது, தூரங்கள் மெல்ல தொட்டது, நீ தேட மாறாப்பு மெல்ல சுட்டது, பொன்மானம் தொல்லை தொல்லை கொண்டாட்டம் கூடாதா, பொன்னான நெஞ்சம் எங்க காயங்கள் ஆறாதா, கண்ணையன் என்னும் முழுவதும் என்னவா? ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சராட்டமா. யாருக்கும் தெரியாமல் நான் போட்ட முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சு. நான் உன்னை காணாமல் நூலாக எல்லச்சு நீ செல்லும் தடம் பார்த்து வருவேன்னு வளச்சு. கண்ணால கட்டி வைக்கவா அட மாமாய கையால பொட்டு வைக்கவா, பூப்பந்தல் போட சொல்லவா அட மேலங்கள் தாளங்கள் சொல்லி தட்டவா, ஓ பொன்மானோ துள்ளி துள்ளு கொண்டாட்ட போடாதா, பொன்னான நெஞ்சம் எங்க பூ போல காண்போமா, கண்ணுக்கு நன்னும் முழுவதும் நின்னவா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சராட்டமா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதுராட்டமா. ஏ ரம்பா ரம்பா ரம்பாதான் ரம்பா பொண்ணு ரம்பாதான் ரம்பா ரம்பா ரம்பாதான் ரம்பா பொண்ணு ரம்பாதான்.
ஒருத்தர் மட்டும் தான் பாட்டை ரசிச்சிருக்கிறாரு.
அப்பா என்ன சொன்னாரு?
அப்ப என்ன சொன்னாரு?
யாரையும் பார்க்க கூடாதுன்னு சொன்னாங்க, யாரு கூடயும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
நம்மளை மட்டும்தான் விளையாட சொல்லியிருக்காங்க.
நம்மளா பேசி
வெளியில போய் எங்கேயும் விளையாடாம இருக்க சொல்லியிருக்காங்க. அரண்மனையில நந்தவனம் அமைச்சு கொடுத்துருக்காரு. அதனால காட்டை பார்த்தாயா?
யாரு காட்டுறதுக்கு நல்லா இருக்காது.
நீ காட்டை பார்த்தாயா? காட்டுல என்ன தெரியுது?
அந்த பாருங்க, வெறும் மலை மலையா தெரியுது.
அப்படியா? சரி. அதனால அப்பா சொன்னார்ல, யாரையும் பார்க்க கூட பேசக்கூடாதுன்னு சொன்னார். கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாடுறோம். விளையாடுவோமா? போவோமா? போவோமா? வேணாமா?
விடியணும் விடியணும். அதுக்குள்ளேமா
பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சளை எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, புஞ்சையும் நஞ்சையும் உண்டு பூமியும் சாமியும் உண்டு நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, புஞ்சையும் நஞ்சையும் உண்டு பூமியும் சாமியும் உண்டு நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பூ பூக்கும் மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம். கிளிகள் பறந்து ஆடு, சின்ன குயில்கள் கவிதை பாடு, வனக்கிளிகள் பறந்து ஆடு, சின்ன குயில்கள் கவிதை பாடு. புதராகம் புததாளம் இனி சீரும் நேரும் என் நேரும். பூ பூக்கும் மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் படைத்தா எனக்கென கிராம தேவதை. வாய்க்காலையும் வயல் காட்டையும் நினைத்தா இனித்திடும் வாழும் நாள் வரை. குழந்தைகள் கூட மனதில் ஆட மந்த மாருதம் வீசுது, பழைய மாருதம் பாடுது. ஆ, ஆ, பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். நான் தூங்கியே நாளானது, அதையே எனக்கொரு மோகம் வந்தது. பொன்மேனியும் நூலானது, அதையே எனக்கொரு தாகம் வந்தது. கோடி நினைவுகள் கோடி, மந்த மாருதம் வீசுது, பழைய மாருதம் பாடுது. ஆ, ஆ, பூ பூக்கும் மாதம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடுத்தங்க.